மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழக அரசு அறிவித்தபடி இன்று முதல் ஐநூறு டாஸ்மாக் கடைகள் மூடப்படுகின்றன.
மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று முதல் ஐநூறு டாஸ்மாக் கடைகள் மூடப்படுகின்றன. இதற்கான பட்டியலை தமிழக அரசு நேற்று வெளியிட்டது. ஐநூறு டாஸ்மாக் கடைகள் மூடப்படுவதற்கான உத்தரவை முதலமைச்சராக பதவியேற்ற எடப்பாடி பழனிசாமி பிறப்பித்திருந்தார். இதையடுத்து மூடப்படும் ஐநூறு டாஸ்மாக் கடைகளில் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி சென்னை மண்டலத்தில் நூற்றி ஐந்து கடைகளும், கோவை மண்டலத்தில் நாற்பத்தி நான்கு கடைகளும் மூடப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை மண்டலத்தில் தொன்னூற்றி ஒன்பது கடைகள், சேலம் மண்டலத்தில் நூற்றி முப்பத்தி மூன்று கடைகள், திருச்சி மண்டலத்தில் நூற்றி பத்தொன்பது கடைகள் என மொத்தம் ஐநூறு டாஸ்மாக் கடைகள் மூடப்படுவதாக செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நூற்றி அறுபத்தி ஒன்பது பார்களும் இன்று முதல் மூடப்படுகிறது. மூடப்படும் கடைகளில் பணியாற்றும் ஊழியர்களுக்கு டாஸ்மாக் நிறுவனத்திலேயே வேறு மாற்றுப் பணி வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் பிறந்த நாளை முன்னிட்டு மேலும் ஐநூறு டாஸ்மாக் கடைகள் மூடுவதற்கு பொதுமக்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். சென்னை தியாகராய நகரில் உள்ள மதுக்கடையை மூடியிருப்பது மது பிரியர்களிடையும் கூட மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.
சென்னை தியாகராய நகர் காவல் நிலையம் எதிரில் கில்டு தெருவில் பள்ளி சுருக்கெழுத்து நிறுவனம் அருகில் இந்த டாஸ்மாக் கடை அமைந்துள்ளது. அரசு அறிவிப்பின்படி கடையை மூடுவதற்கான பணிகளை ஊழியர்கள் மும்முரமாக செய்து வருகின்றனர். வாடகை கட்டிடத்தில் இயங்கி வரும் இந்த மதுக்கடையில் தினம்தோறும் சராசரியாக இரண்டு லட்சம் ரூபாய் அளவிற்கு விற்பனை நடைபெறும் என்கிறார் விற்பனையாளர் மணி.
எங்களுடைய விற்பனை தொகை பார்த்தீங்கன்னா சராசரியாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு லட்ச ரூபா ஆவரேஜாக போயிட்டுருக்கு. விற்பனை ம- பண்டிகையில் ஃபெஸ்டிவல் டயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்ச ரூபா, ரெண்டரை லட்சத்துலேருந்து சுமார் மூ- மூணு லட்ச ரூபா வரைக்கும் விற்பனை தொகை அதிகரித்து அதிகரித்து கொண்டிருக்கும். பொதுமக்கள் வந்து இப்போ பஸ் ஸ்டாண்ட் இருக்கிறதுனால கொஞ்சம் விற்பனை அதிகமாக இருக்கும். அதனால் சனி ஞாயிறு மற்ற உத்தர பீக் பீக் சனி ஞாயிறும் இப்போ நல்ல விற்பனையாக இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் பெனிஃபிட்டாக அந்த கவர்மெண்ட்டுக்கும் வருவாய் அதிகமாக இருந்தது.
சரக்கு வாங்கினா நடுத்தர மக்கள் தான் வராங்க. இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டி நகரில் மார்க்கெட் இருக்குது, காய்கறி மார்க்கெட்டு. பக்கத்தில் துணி கடைங்கள்லாம் நிறையா இருக்குது. பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்க தான் வருவாங்க. ரொம்ப அடித்தட்டு மக்கள் தான் வராங்க. ரொம்ப அப்படியே பெரிய இதெல்லாம்ன்றதுலாம் கிடையாதுங்க. இங்கே கூலி தொழிலாளர் தான் இங்கே மேக்ஸிமம் வருவாங்க.
கடையில் இருக்கும் மதுபானங்களை திருமழிசையில் இருக்கும் கிடங்குக்கு அனுப்பும் பணியில் அங்கு வந்த குடிமகன்களும் ஈடுபட்டனர். கடை இன்று முதல் செயல்படாது என்பதை அறிந்த குடிமகன் ராகுல் குடிப்பழக்கத்தை கைவிட முடிவு செய்திருப்பதாக கூறினார்.
ஐநூறு கடையை மூடுறதா வந்து நேற்று அறிவிச்சிருக்காரு முதலமைச்சர் அவர்கள். ஆனால் இன்னைக்கு வந்து அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டாவது கடையை வந்து மூடி இருக்கிறாங்க. எனக்கு சந்தோஷமான விஷயம். காரணம், நான் அந்த பக்கத்தில் தான் மார்க்கெட்டில் நான் வந்து கூலி தொழிலாளியாக வேலை செய்கிறேன். இந்த கடை இருக்கிறதால டக்கு டக்குன்னு நான் வந்து கட்டிங் கட்டிங் போகிறது மாதிரி இருக்குது. இது இல்லா இது இல்லைன்னா நான் ரொம்ப தூரம் போகிறதுக்கு என்னால் வந்து நான் யோசிக்கிற மாதிரி இருக்குது. என்னுடைய வேலையும் கெட்டு போகும். அதால் இந்த கடை மூடினதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு மேல் செயல்படும் இந்த டாஸ்மாக் கடை அகற்றப்படுவதற்கு அப்பகுதி மக்களும் வரவேற்பு தெரிவித்தனர்.
மழலையர் பள்ளிக்கூடம் இந்த இடத்துல படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாரும் ஏழைகள் முதல் பணக்காரர்கள் வரை படிக்கிறார்கள். அத்தனை மாணவர்களுக்கும் சுகாதார சீர்கேடு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மிக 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 கொடுமையான ஒரு சுகாதார சீர்கேட்டில் தான் இருந்தது இத்தனை நாளாக. புகார்கள் எல்லா இடத்துலையும் சொல்லி பார்த்துட்டோம், எங்கும் இல்லை. ஆனால் இன்றைக்கு அந்த கடை எடுத்து விட்டது என்பது வந்து உண்மையிலே பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் எப்படி சுதந்திரம் கிடைத்து ஆனந்த கூத்து ஆடினார்களோ அதே போல் நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம். அரசுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம்.
வியாபார நிறுவனங்கள் அதிகமுள்ள பகுதியில் அமைந்திருந்த இந்த டாஸ்மாக் கடையில் பணியாற்றிய ஊழியர்கள் தங்களுக்கு அரசு விரைவில் மாற்றுப்பணி வழங்கும் என எதிர்பார்த்திருப்பதாக தெரிவித்தனர். Qutubdeen, news seven Tamil, Chennai.